இருக்கின்றது. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. இங்கே எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் மந்திராசலமூர்த்தி என்கிற திருநாமத்தால் அழைக்கப்படுகின்றார். மந்திர மலை. இந்த மலை மந்திர வடிவமாக இருக்கக்கூடிய மலை. மந்திரம் என்கிற சொல்லுக்கு தொல்காப்பியர் நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிடந்த மறைமொழிதாமே மந்திரம் என்று நமக்கு விளக்கம் செய்கின்றார். அப்படி முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நிறைமொழியாகிய மந்திர உபதேசத்தை பெற்றதனால இங்கு இருக்கக்கூடிய இறைவனுக்கு மந்திராசலமூர்த்தி என்கிற திருநாமம் அமைந்திருக்கின்றது. இங்கே தீர்த்தம் மந்திர தீர்த்தமாக ஞான தீர்த்தமாக அமைந்திருக்கின்றது. அற்புதமான திருக்கோயில். அன்பர்கள் ஒருங்கு சேர்ந்து அழகாக திருப்பணி செய்து நெடிது உயர்ந்திருக்கக்கூடிய திருமலை இன்றைக்கு பொலிவார்ந்த நிலையில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இத்திருமலையில் எழுந்தருளியிருக்கின்ற மந்திரகிரி பெருமானை ஆறு முகங்களையும் கண்டு